நம்ம உடம்புல இருக்கிற சின்ன சின்ன சிம்டத்தை வச்சு நமக்கு ஏதாவது ஒரு வியாதி இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அதிகமாக வேலை பார்க்குறோம் அப்படின்னா, அதிகப்படியான வேலை பார்க்குறதுனால அதிகப்படியான உடல் சோர்வு இருந்துச்சுன்னா, உடல் அசதியாக இருக்குது, ரொம்ப அலுப்பாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் எனக்கு ரொம்ப வீக்னஸ் இருக்குது அப்படின்னா நம்ம கண்ணை சுற்றி வந்து ஒரு வலி இருக்கும். நம்ம கண் இமைகள் இருக்கு இல்லையா, கண் இமைகளில் வந்து ஒரு வலி இருக்கும். கண் இமைகளில் வந்து வலி இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து மெக்னீசியம் குறைபாடாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கணும். கல்லீரல் பிரச்சனை உள்ளதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ கல்லீரலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பித்த நீர் போன்ற மஞ்சள் நிற ஃப்ளூயிட் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம உடம்பு விட்டு வெளியேறாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் எல்லாமே சருமம்லாம் ஸ்கின் எல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ நம்ம ஸ்கின் மஞ்சள் நிறத்தில் மாறுது அப்படின்னாலே வந்து கல்லீரலில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிக்கணும். இந்த மஞ்சள் காமாலையாக இருக்கலாம், இல்லை வந்து சிரோசிஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன் இருக்கும். இது யார்